எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு காட்டி வரும் அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியான தாய்க்கு பின் தாரம் பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த படம் தேவருக்கு முதல் படமாகவும் ஒரு பெரிய வெற்றி படமாகவும் அமைந்தது. அவர் பல படங்களை பின்னாளில் தயாரிக்க இந்த படம் ஒரு உந்து சக்தியாக அமைந்தது என்றால் அது மிகையாகாது. தேவருக்கும் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் குழந்தை பருவத்திலேயே, அதாவது பாய்ஸ் கம்பெனியில் சிறுவர்களாக நடிக்க தொடங்கிய காலத்திலிருந்தே நல்ல நட்பு இருந்து வந்தது. தேவருக்கு ஒரு தயாரிப்பாளராக மாற வேண்டும் என்பது தீராத ஆசை. அதற்கான கதையும் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார். ஃபைனான்ஸ் பிரச்சனை காரணமாக பணத்திற்காக அலைந்து கொண்டிருந்தார். அப்போது திரு நாகி ரெட்டியார் அவர்களின் நட்பு தேவருக்கு கிடைத்தது. அவர் மூலம் ஃபைனான்ஸ் ரெடியாகியது. கதை ரெடி, ஃபைனான்ஸ் ரெடி, பாட்டுக்கள் அனைத்தும் திரு கே வி மகாதேவன் அவர்கள் சிறப்பாக அமைத்திருந்தார். நடிகரை தேர்வு செய்வதில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் தான் நடிக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தார். திரு எம்ஜிஆர் அவரிடம் தன் ஆசையை கூறி கதையை கூறினார். இந்த படத்தில் நான் நடித்து கொடுப்பதாக ஒத்துக்கொண்டார். அவர் முன்னாளில் சமூக படங்களில் நடித்திருந்தாலும் ராஜாராணி கதைகளில் நடித்து வெற்றி கொடி நாட்டிய படங்களை இருந்து மாறுபட்ட ஒரு சமூக கதையை கூறியதும் அதில் நடிக்க புரட்சி நடிகர் மிகவும் ஆனந்தமாக ஏற்றுக்கொண்டார். அந்த படத்தின் முக்கியமாக ஒரு காளை சண்டை இருக்க வேண்டும் என்று திரு தேவர் அவர்கள் விரும்பினார். அதற்கான ஒரு சிறப்பான தோற்றமுடைய காளையையும் வேண்டும் என்று அலைந்து திரிந்து கடைசியில் ஒரு முஸ்லீம் நண்பர் வீட்டில் அவர் எதிர்பார்த்ததை விட அதிகமான தோற்றத்துடன் இருந்த காளையை தேர்வு செய்து அந்த படத்தில் நடிக்க வைத்தனர். மற்றொரு அம்சம் என்னவென்றால், இந்த படத்தில் வில்லன் வேடத்தில், அதாவது மாயாண்டி கதாபாத்திரத்தில் திரு எம்ஜிஆருடன் மோதும் சிலம்பு சண்டையை சிறப்பாக அமைக்க வேண்டும் என்றும் விரும்பினார். அவ்வாறே அந்த படம் சிறப்பாக அமைய தனது தம்பி எடிட்டராக இருந்த எம் ஏ திருமுகம் அவர்களை முதல் படமாக அவரையே இயக்க முடிவு செய்தார். அவரும் அந்த படத்தினை சிறப்பான முறையில் இயக்கி ஒரு மாபெரும் வெற்றி படமாக கொடிகட்டி பறக்க வைத்தார். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி பெரும் சாதனை புரிந்தது. மதுரை சந்திராவில் நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள் ஓடி சாதனையை புரிந்தது. இந்த படத்தில் தன் தந்தையை இழந்து, அதாவது காலை முட்டி இறந்த தன் தந்தையை எரியூட்டலின் போது ஒரு சிறப்பான நடிப்பை, அதாவது எம்ஜிஆருக்கு நடிக்க வராது, அழுக தெரியாது என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் மத்தியில் இவர் ஒரு சிறப்பான நடிப்பை அந்த காட்சியில் வெளிப்படுத்தி அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்திருப்பார். அதேபோல் இந்த படத்தில் காதல் காட்சிகளிலும் திருமதி பானுமதி அவர்களை தொடாமல் ரொம்ப நாகரிகத்துடன் படம் எடுக்கப்பட்டிருக்கும் என்பதில் சிறப்பம்சம். வில்லனாக திரு பாலையா அவர்களும் திரு எம்ஜிஆர் அவர்களின் தாயாக கண்ணாம்பா அவர்களும் சிறப்பாக நடித்திருப்பார்கள். அந்த காளை சண்டை மோதும் காட்சியில் ரசிகர்களின் ஆரவாரம் கொடிகட்டி பறக்கும். உற்சாக மிகுதியால் திரையரங்கே அதிரும் அளவுக்கு சத்தம் கேட்கும். அப்படி ஒரு சிறப்பான படத்தை தேவர் முதன் முதலில் வழங்கி ஒரு வசூல் சாதனையை ஏற்படுத்தினார். அதில் இடம்பெற்ற பாடல்கள் மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே என்ற பாடல் சமூக சீர்திருத்தத்தையும் அதன் மேல் இருந்த அக்கறையும் திரு எம்ஜிஆருக்கு ஏற்றாற்போல் அந்த பாடல் வடிவமைக்கப்பட்டிருக்கும். தரையை பார்த்து நிற்கிது நல்ல கதிரு, தன் குறையை மறந்து மேலே பார்க்குது பதுரு, அதுபோல் அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, எதுக்கும் ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் பண்ணுது வெளியிலே என்ற பாடலும், ஆஹா நம் ஆசை நிறைவேறுமா என்ற பாடலும், தந்தை போல் ஒரு தெய்வம் உண்டோ, ஒரு மகனுக்கு சர்வமும் அவர்தான் என்பதை போல் பாடல் எழுதப்பட்டிருக்கும். அந்த பாடல் காட்சியில்தான் தன் உணர்ச்சிமிகு நடிப்பை திரு எம்ஜிஆர் அவர்கள் வெளிப்படுத்தியிருப்பார். அடுத்து தான் தயாரித்த படங்களிலெல்லாம் அந்த காளையையே தேவர் பிலிம்ஸின் சின்னமாக வைத்து அனைத்து படங்களையும் தயாரித்திருப்பார். இதில் ஒரு விசித்திரம் என்னவென்றால், திரு தேவர் அவர்களும் திரு எம்ஜிஆர் அவர்களும் இணைந்த முதல் படமும் தாய்க்கு பின் தாரம், அவர்கள் இருவரின் நட்பு பிரிந்ததும் தாய்க்கு பின் தாரம். அதை பற்றி இன்னொரு பதிவில் காண்போம்.